Thirukadaiyur அருகே மணல்மேடு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சீதாளதேவி மகா மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அடுத்து மணல்மேடு கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சீதாளதேவி மகா மாரியம்மன் தீமிதி திருவிழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மணல்மேடு மார்க்கண்டேயர் கோவிலிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு மேல வாதியங்கள் முழங்க காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கோவிலை வந்தடைந்தனர். கோவில் முன் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தின் முன்பு ஸ்ரீ சீதாளதேவி மகாமாரியம்மன் எழுந்தருள செய்து முதலில் சக்தி கரகம் தீக்குண்டத்தில் இறங்க, அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்தனர். மேலும் குழந்தைகளை தூக்கி சென்று அலகு காவடி பால் குடத்துடனும் பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தீமிதி திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர், மணல்மேடு நாட்டாமை பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
பார்த்து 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 சாமியை பார்த்துருவாமா.